ஸோ நண்பர்கள் எல்லாருக்கும் வணக்கம். இப்போ பார்த்தீங்கன்னா TNPSC Group 4 CV upload பண்ணுற ப்ராசஸ் வந்து எல்லாமே வந்து கம்ப்ளீட் பண்ணியாச்சு. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சிவி ப்ராசஸ் வெரிஃபை பண்ணிவிட்டு TNPSC side வந்து கவுன்சிலிங் வந்து மூவ் பண்ணுவாங்க. அதுக்கு முன்னாடி வந்து ஃபாரஸ்ட் ஃபிசிக்கல் டெஸ்ட் வந்து கண்டக்ட் பண்ணிடுவாங்க. சிவி லிஸ்ட்டில் வந்து யாருக்காச்சும் ரிஜெக்ட் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக வந்து வாய்ப்புகள் வந்து மிக குறைவு தான். உங்களுக்கு சிவி லிஸ்ட் ஆனால் ரிஜெக்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி ஏதாச்சும் ப்ராப்ளம்ஸ் இருந்துச்சுன்னா உங்களுக்கு வந்து இன்டிமேஷன் பண்ணுவாங்க. இந்த மாதிரி சர்டிஃபிகேட்டில் வந்து உங்களுக்கு ப்ராப்ளம்ஸ் இருக்குது, இது வந்து நீங்கள் ரீ அப்லோட் பண்ணுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு ஒரு டேட் ஒன்று கொடுத்துருவாங்க. அந்த டேட்டில் வந்து நம்ம ரீ அப்லோட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு ஷுவராக இல்லாமல் ஏதாச்சும் சர்டிஃபிகேட் தப்பாக இருக்க மாதிரி தெரிஞ்சுச்சுன்னா நீங்கள் புதுசாக வந்து வாங்கி வச்சுக்கோங்க. இப்போ நம்ம கவுன்சிலிங் போகிறதுக்கு முன்னாடி வந்து நிறைய விஷயங்கள் வந்து தெரிஞ்சுக்கணும். அதில் முக்கியமாக தெரிஞ்சிக்க வேண்டிய விஷயங்களில் ஒன்று, ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்டுக்கு இருக்க கோட் நம்பர் வந்து நம்ம தெரிஞ்சு வச்சுக்கணும். கவுன்சிலிங் போகிறப்போ இந்த கோட் நம்பர் வந்து ரொம்ப முக்கியம். நிறைய பேர் பார்த்திங்கன்னா டிபார்ட்மெண்ட் டீட்டெயில்ஸ் வந்து நல்லா தெரிஞ்சுப்பாங்க, அந்த கோட் நம்பர் வந்து தெரிஞ்சுக்க மாட்டாங்க. அந்த கோட் நம்பர் வந்து எப்படி தெரிஞ்சுக்கலாம், அந்த கோட் நம்பர் வந்து எங்கே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம பார்க்கலாம். இந்த கோட் நம்பர் பார்த்திங்கன்னா நமக்கு TNPSC side வந்து டிஸ்ட்ரிபியூஷன் ஆஃப் வேகன்சி அதை கொடுத்துருப்பாங்க. அந்த பிடிஎஃப்லேயே பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு போஸ்ட்டுக்கும் போஸ்ட் கோடு அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருப்பாங்க. உங்களுக்கு வந்து கவுன்சிலிங் போகிறப்போ என்ன மாதிரி டிபார்ட்மெண்ட் வேணுமோ அந்த டிபார்ட்மெண்ட்டுக்கு தேவையான கோடு வந்து நீங்கள் வந்து கரெக்டாக வந்து நோட் பண்ணி எழுதி வச்சுக்கோங்க. இப்போவே டிஸ்ட்ரிபியூஷன் வேகன்சியில் வந்து டீட்டெயிலாக வந்து கொடுத்துருப்பாங்க, என்னென்ன டிபார்ட்மெண்ட்டுக்கு வந்து என்னென்ன கோட் நம்பர் அப்படின்ட்டு. ஸோ அது வந்து இப்போயே வந்து எழுதி வச்சு மெமரி பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இதில் கொடுத்துருக்காங்க பாருங்கள், வில்லேஜ் அட்மினிஸ்ட்ரேஷன் ஆஃபீஸர் விஏவுக்கு வந்து போஸ்ட் கோட் கொடுத்துருக்காங்களா? ஸோ 2025 அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஸோ ஃபாரஸ்ட் கார்டுக்கு பார்த்தீங்கன்னா 3317 அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஃபாரஸ்ட் வாட்சருக்கு பார்த்தீங்கன்னா போஸ்ட் கோடு 3319 அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஃபாரஸ்ட் வாட்சர் இந்த ட்ரைபல் யூத்துக்கு பார்த்தீங்கன்னா போஸ்ட் கோடு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ 3320. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா forest watcher with driving licence இதுக்கு பார்த்தீங்கன்னா போஸ்ட் கோடு வந்து 3318 வந்து கொடுத்துருக்காங்க. So junior assistant cum typist அதுக்கான போஸ்ட் கோடு பார்த்தீங்கன்னா 3522 அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இந்த போஸ்ட் கோடு எல்லாமே பார்த்தீங்கன்னா நம்மளோட டிஸ்ட்ரிபியூஷன் வேகன்சி இருக்கு இல்லையா, ஸோ அதில் வந்து ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்டுக்கும் வந்து போஸ்ட் கோடு வந்து கொடுத்துருப்பாங்க. நீங்கள் வந்து அதை கரெக்டாக பார்த்து நோட் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுக்கு நீங்கள் கவுன்சிலிங் போகிறப்போ வந்து ஸோ எந்த டிபார்ட்மெண்ட் வந்து சூஸ் பண்ணுறீங்களோ ஸோ அந்த டிபார்ட்மெண்ட் கோடு வந்து நீங்கள் பார்த்து இப்போயே நோட் பண்ணி வச்சுக்கோங்க, எழுதி வச்சுக்கோங்க. அப்படியே பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்டுக்கும் வந்து போஸ்ட் கோடு வந்து கொடுத்துருப்பாங்க. பாருங்கள், தமிழ்நாடு மெடிக்கல் சர்வீஸ் கார்ப்பரேஷன் அதுக்கான போஸ்ட் கோடு கொடுத்துருக்காங்க பாருங்கள், 3500. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா Tamil Nadu handloom weavers cooperative society அதுக்கான போஸ்ட் கோடு வந்து 3498. ஸோ அப்படியே பார்த்தீங்கன்னா இதேமாதிரி நீங்கள் ஸ்க்ரோல் பண்ணி பார்த்தாலே உங்களுக்கு தெரியும் ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்டுக்கு வந்து என்ன போஸ்ட் கோடு அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு இதே கொடுத்துருப்பாங்க. டவுன் பஞ்சாயத்துக்கு பார்த்தீங்கன்னா ஸோ 2500. ஸோ இந்து ரிலிஜன்ஸுக்கு பார்த்தீங்கன்னா 1655. அப்படியே நீங்கள் வந்து ஸ்க்ரோல் பண்ணி பாருங்கள், ஒரே டிபார்ட்மெண்ட் கோடே வந்து ஸோ நிறைய போஸ்ட்டுக்கு வந்து வரதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதுவும் என்ன மாதிரி ஜாப் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் அது கரெக்டாக பார்த்துக்கோங்க. ஸோ உங்களுக்கு வந்து எது வேணுமோ அதை வந்து நீங்கள் கரெக்டாக பார்த்துக்கோங்க.
ஸோ உங்கள் DEPARTMENT CODE வந்து நீங்கள் ஃபஸ்ட்டு ப்ரிப்பராக வந்து நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கணும். அதுக்கப்புறம் வந்து டிபார்ட்மெண்ட் டீட்டெயில்ஸ் வந்து தெரிஞ்சுக்கணும். டிபார்ட்மெண்ட் டீட்டெயில்ஸ் பார்த்தீங்கன்னா நம்ம சேனலில் வந்து ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட் வைஸ் வந்து நம்ம வீடியோஸ் வந்து கொடுத்துட்ருக்கோம். நம்மளோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நான் டிபார்ட்மெண்ட் டீட்டெயில்ஸ் வந்து ஒவ்வொன்றா கொடுத்துட்றேன். நீங்கள் அதை பார்த்துட்டு உங்களுக்கு அந்த டிபார்ட்மெண்ட் வந்து செட் ஆகுமா செட் ஆகாதா அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து அந்த டிபார்ட்மெண்ட் வந்து சூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த கவுன்சிலிங்க்கு அப்டேட் வரப்போ இந்த மொபைல் நம்பர் அண்ட் மெயில் ஏதாச்சும் ப்ராப்ளமாக இருக்கும். சம்டைம்ஸ் பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு வந்து ஒரு சிலருக்கு அந்த மெயிலும் வராது, இந்த மெசேஜும் வராது. ஸோ அந்த மாதிரி இருக்கவங்க வந்து என்ன பண்ணலாம், ஏதாச்சும் ப்ராப்ளம் ஆகுமா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து கேட்குறாங்க. ஸோ அது வந்து அவ்வளோ பெரிய பிரச்சனைலாம் கிடையாது. இப்போ கவுன்சிலிங் டைமில் வந்து மெமோஸ் வந்து வந்துருச்சுன்னா நமக்கு வந்து அப்டேட் வந்து எப்படின்னு நமக்கு தெரிஞ்சிடும். நீங்கள் வந்து உங்களுடைய ஓடிஆரில் போயிட்டு நீங்கள் உங்கள் ஃபோட்டோ பார்த்தீங்கன்னா one time registration user name password போட்டு பார்த்தீங்கன்னா ஸோ உங்களுக்கு வந்து அந்த மெமோ லெட்ரு இருக்கா இல்லையான்னு சொல்லிட்டு உங்களுக்கே வந்து தெரிஞ்சு போயிடும். நீங்கள் வந்து மெயில் வரல மெசேஜ் வரல அப்படின்னு சொல்லிட்டு கவலைப்பட வேண்டாம். நீங்கள் உங்களுடைய ஓடிஆரில் போயிட்டு உங்களோட ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பர் போட்டு உங்களுக்கு மெமோ லெட்டர் வந்திருக்கா, வந்திருந்தால் நீங்கள் அப்படியே ஃபோட்டோ நீங்கள் பிரிண்ட் அவுட் போட்டு நீங்கள் கவுன்சிலிங் போகிறப்போ ஸோ எடுத்துகிட்டு போகலாம். அதை பற்றி வந்து பெருசாக வந்து நீங்கள் கவலைப்பட தேவையில்லை. ஸோ உங்களுக்கு வேறு ஏதாச்சும் டவுட் இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், நம்ம வந்து ரெஸ்பான்ஸ் பண்ணுவோம். ஸோ இப்போ தான் வந்து நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ்க்கு கொஞ்சம் ஷேர் பண்ணுங்கள். Thank you.